எங்கள் அண்ணன் புரட்சி கலைஞர் விஜயண்ணன் அவர்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவராகத்தான் நாங்கள் என்றுமே நினைப்போம், நினைத்து கொண்டிருக்கோம், நினைத்து கொண்டே இருப்போம். எங்கள் சித்தப்பா radharavi யும் விஜயண்ணனும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் மட்டுமில்லை, உறவுக்காரர்கள் என்றே சொல்ல வேண்டும். நான் அவரோட ஒரே படம் தான் நடிச்சிருக்கேன். நான் நிறைய பழகியிருக்கேன். ஏன்னா சித்தப்பாவோட ஷூட்டிங் போகும்போதெல்லாம். ஏன்னா அண்ணனுடைய இறப்பு இறப்பிற்கு நான் வர முடியவில்லை. எனக்கு கால் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் நாகர்கோயிலில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருந்தேன். ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்தேன். அதான் வந்து வச்சு ரெஸ்ட் எடுத்து டாக்டரை கேட்டுட்டு இப்போ தான் வந்தேன். எப்படியும் கால் வலி தாங்கி தான் வந்தேன். மனசு கேட்கல தான். ஒரு நல்ல உள்ளம். எம்ஜிஆர் ஐயா சொல்லுவாங்க, மனிதன் நல்ல தெய்வம் என்று. அடுத்து சொல்லக்கூடியவர் யாருன்னா கருப்பு எம்ஜிஆர் அண்ணா vijayakanth அவர்கள் தான். அவரை பார்த்தாலே அவர் கண்பட்ட மாத்திரத்தில் காலமகள் பொய்த்து விடுவாள். நமக்கு ஏதாவது கஷ்டம்னு போய் நின்னா கூட அந்த கஷ்டத்தை போக்கடிச்சிடுவார். அவர் கண் படணும், அவ்வளோதான். நம்ம கேட்க கூட வேணாம். அவங்கவுங்க அளவுக்கு இரு எந்த பிரச்சனைக்கு வந்திருப்பாங்கன்னு முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்டு அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். அது மட்டும் இல்லை, மனிதன் உலகத்தை வேணான்னு எதையுமே சொல்ல மாட்டான். ஒரே விஷயம், கஷ்டப்படுறதும் அதுக்கு தான், வேணான்னு சொல்றதும் அதுக்கு தான். சாப்பாடு பசியை ஒருத்தன் தாங்கவே முடியாது. எல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, அவர் கஷ்டப்பட்டாரு, ப பசி பட்டியல் இருந்தா தான் போட்டாரு. அவரு பெரிய ரைஸ் மில் ஓனரோட பையன் அவர். அவர் இயற்கையிலே பணக்காரனாக பிறந்தவர் தான். சினிமாக்காக வந்து இங்கே சிரமப்பட்டு வந்தார் தவிர சாப்பாடு கஷ்டன்றதெல்லாம் தப்பான செய்தி அவரை பற்றி. அவர் மனசே அள்ளி கொடுக்கணும், பட்னின்னு யாரும் இருக்கக்கூடாது. அந்த காலத்துக்கு எம்ஜிஆர்னு அந்த காலத்துக்கு விஜய் அண்ணன் சொல்லிக்கொண்டு அண்ணனுடைய ஆத்மா இறைவன்கிட்ட கண்டிப்பாக சேர்ந்துருக்கோம். அதை நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, உலகமே சொல்லிடுச்சு. அந்த கூட்டத்தை பார்த்தேன் டிவியில், ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அந்த கருடன் வந்தது ஐயப்பன் கோயில் நான் போயிருக்கேன் முப்பது வருஷமா. அந்த நகைப்பட்டியை சுற்றி கருடன் வரும். அந்த நகைப்பட்டி பொக்கிஷத்தை போல், ஐயப்பனுடைய பொக்கிஷத்தை போல் இந்த இதய ஆத்மா, எங்கள் விஜயன் ஆத்மா ஒரு பொக்கிஷம். அதனால தான் அந்த கருடன் வந்து அந்த நகைப்பட்டியை காக்கிற மாதிரி அவர் பூத உடலை காத்துட்டு போயிருக்குன்னா, அவருடைய ஆத்மா வந்து கண்டிப்பா வேற வழியே கிடையாது, உயர்ந்த இடத்தில் தான். அங்க போய் கூட அவர் கேப்டனாகத்தான் முதல் இடத்தில் தான் இருப்பார். சொர்க்கலோகத்துல கூட முதல் இடம் அவருக்கு தான் இருக்கும். வேற எல்லாரும் பின்னாடி தான் நிற்கணும், முன்னாடி அவர் தான் முந்தி நிற்பார். இது எந்த வகையிலும் சந்தேகம் எனக்கு இல்லை என்று கூறிக்கொண்டு அவர் ரசிக பெருமக்களுக்கும் அவர் கட்சிக்காரர்களுக்கும் அண்ணி premalatha அண்ணி அவர்களுக்கும் அந்த ரெண்டு அண்ணன் குழந்தைங்களுக்கும் அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வேதனையை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னாலே தாங்க முடியல, அந்த குடும்பம்லாம் எப்படி தாங்கணும்னு தெரியல பாவம். இந்த கூட்டம் வந்து உலகத்திலேயே பார்க்க முடியாது. நான் அந்த மிரண்டு போன கூட்டம் ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ எம்ஜிஆர் ஐயா செத்தப்போலாம் டிவி இல்லை, அப்போல்லாம் அவ்வளோ கூட்டம் வர்றது நியாயம். இவர் இறந்து போன காலத்துலலாம் டிவி வந்துருச்சு, எல்லாரும் டிவிலேயே எத்தனை கோடி பேர் பார்த்துட்டான். அதையும் தாண்டி அந்த கூட்டம் இருக்கு பாருங்க. அதான் சொல்றேன், எம்ஜிஆர் ஐயாக்கு நிகராக ஒரு மரணம் இது என்று சொல்றேன். நல்லவனுக்கு நல்லவர்களுக்கு அப்படித்தான் மரணம் வரும். அந்த மாதிரிதான் கூட்டம் வரும். சாவுலதான் நல்லவரா கெட்டவரான்னு தெரியும். எங்க விஜயனை கடவுள் என்றதை இறந்து காமிச்சிட்டு போய் இருந்தும் காமிச்சாரு, இறந்தும் காமிச்சிட்டு போயிட்டாரு. இந்த பேட்டி கொடுத்த வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்க தந்தை பெரியார், வளர்க நடிகைகள் புகழ் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேப்டன் சார் வந்து radharavi வந்து ரொம்ப க்ளோஸ், நெருங்கிய நண்பர்கள். ஸோ கேப்டன் ஐயா, கேப்டன் சாருக்கு உங்களுக்கான நட்பு எந்த அளவுக்கு?
நான் எப்பயுமே அவரை விஜய் அண்ணன் தான் கூப்பிடுவேன். எல்லாம் கேப்டன் கேப்டன் கேப்டன். எனக்கு என்னமோ அந்த வார்த்தை ஒப்பு இல்லை. அவர் கேப்டன் தகுதி உள்ளவர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எங்க அண்ணனை நானே எப்படி கேப்டன் கூப்பிடுறது இல்லையா?
எப்பயும் விஜய் அண்ணன் சொல்லுவேன், அவர்கிட்டயே சொல்லுவேன், விஜய் அண்ணன் எல்லாரும் கூட்டமாக இருப்பாங்க பக்கத்தை சுற்றி, நான் கேப்டன் அண்ணா விஜய் அண்ணன் அப்படின்னு கூப்பிடுவேன். வாடா அண்ணன் மவனே அப்படின்னுவாரு. அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. அண்ணன்னு கேப்டன் கூப்பிடுறத விட விஜய் அண்ணன் அப்படின்னு கூப்பிடுவேன். அண்ணன் தான் கூப்பிடுவேன், பேர் சொல்ல மாட்டேன். இப்போ இப்போ சொல்கிறேன் விஜய் அண்ணன்னு. அந்த அண்ணன்னு சொல்லுறதுக்கு இன்பம் வந்து கேப்டன் எனக்கு இல்லை. ஏன்னா தெரியும், பூர்வீக பூர்வ பந்தமாக இருக்கலாம், ரத்த சம்பந்தமாக இருக்கலாம், யாருக்கு தெரியும் இதெல்லாம். நம்பிக்கை இருக்க இருக்கவங்களுக்கு இருக்கலாம், எனக்கெல்லாம் இருக்குது. இல்லாதவங்களை பற்றி நான் கவலை இல்லை. அதனால தான் தெரியும் எனக்கு அண்ணன்னு கூப்பிடுறதுல அவ்வளோ ஒரு இன்பம். இப்பயும் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டுருக்கேன் அவரை. எங்கள் அண்ணன் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும். கடவுளை கரு எங்கள் எல்லாருக்கும் யாரெல்லாம் சிரமப்படுறாங்களோ சிரமம் அவ்வளோ மொத்தம் தமிழ் மக்கள் எல்லாம் மொத்தம் இல்லை, உலகத்திற்கு எல்லா ஜீவராசிகளும் உலகெங்கும் அமைதி நிலவட்டும், உயிர் குலத்திற்கு நிம்மதி கிடைக்கட்டும் நினைக்கக்கூடியதான் விஜய் அண்ணன். ஒரு புழு பூச்சி கூட அவர் தீன்னு நினைச்சது. நிறைய பேர் நிறைய பேர் நல்லது பண்ணியிருக்காங்க, சில பேரை கெடுத்திருக்காங்க. இவர் யாரையுமே ஒருத்தரோடு கெடுத்தாருன்னு சொல்லவே முடியாத ஒரு புண்ணியம். அதனாலதான் அன்னைக்கு கருடன் வந்து கடவுளுக்கு இணையான மரியாதையை செலுத்தியிருக்கு. அதனால யாரெல்லாம் எங்கெல்லாம் இந்த மூலையில் உலகத்துக்கு கஷ்டப்பட்டாலும் எல்லாருக்கும் அவர் தெய்வமா இருந்து உதவி செய்வார். அந்த உதவி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பூ உலகத்துக்கு புழு பூச்சியிலேருந்து எல்லாத்துக்கும் அவர் உதவி செய்வார். இப்ப கடவுள் ஆயிட்டார் இல்லையா? மனிதனா இருக்கும்போது தெரிஞ்சதான் பண்ண முடியும். இறைவன் ஆனதுனால அவர் கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கேயோ இருக்கிறவனு கூட இவர் வந்து கண்டிப்பா இதே வேலையை அங்கேயும் கேப்டனா வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பார். இந்த கோரிக்கை பண்ண நான் சொன்னா இதுக்கு மேல பேச நான் அழுதுடுவேன். நன்றி, வணக்கம்.